பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலம் மகிமை உண்டாவதாக. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். பஸ்கா கால சிந்தனைகள். இப்பொழுது என் ஆத்துமா கலங்குகிறது, என்னுடைய உணர்வுகள் கலங்குகிறது, நான் அமைதியற்று இருக்கிறேன். நான் என்ன சொல்வேன்? பிதாவே, இந்த வேலை நின்று என்னை ரட்சியும் என்று சொல்வேனோ? விடுவியும் என்று கேட்பதற்கு பதிலாக நான் இதற்காகவே விரும்பி சகித்து கொள்ளத்தக்கதாகவே இந்த வேலைக்குள் வந்திருக்கிறேன் என்று நினைவு கூறவே செய்கிறேன். பிதாவினுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து என்னுடைய ஜீவனை ஒப்பு கொடுப்பேன் என்பதாக நான் பண்ணின ஒப்பந்தத்தை வீணாகி போடாத விதத்தில் ஏதோ ஒரு வகையான விடுவித்தலை என்னால் பிதாவிடம் கேட்க முடியும். நான் குற்றவாளியாக, அதாவது என்னுடைய பரமபிதாவுக்கு எதிராக தேவதூஷணம் கூறின மோசமான குற்றவாளியாக நான் அவமானப்படுத்தப்பட்டு தீர்ப்பளிக்கப்படும் அனுபவங்களிலிருந்து என்னை தப்புவிக்கத்தக்கதாக என் மீது வேறு ஏதோ ஒரு பெரும் துன்பத்தை விழப்பண்ணி அதன் மூலம் என் மரணம் சம்பவிக்கத்தக்கதாக என்னால் பிதாவிடம் கேட்க முடியும். மேலும் பிதாவுக்கு எல்லா விஷயங்களிலும் உண்மையை காண்பித்து வந்த எனக்கு இத்தகைய சலுகையை பிதா காண்பிப்பது எனக்கு நியாயமற்றதாகவும் தெரியவில்லை. எனினும் நான் இந்த சலுகைகளை கூட கேட்பது மாறாக நான் என்னுடைய சித்தத்தை முற்றிலுமாக பிதாவின் சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து என்னுடைய உடன்படிக்கையினுடைய ஆவி மற்றும் எழுத்துக்களின் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு சிறு எழுத்தின் உறுப்பாகிலும் விடுபடாத அளவுக்கு அனைத்தையும் செய்வேன். பிதாவின் சித்தம் அனைத்தையும் நிறைவேற்றுவதாக, அதுவே ஞானமுள்ளதும் சிறந்ததுமாய் இருக்கின்றது. ஒருவேளை ஞானமற்றதாகவும் சிறப்பற்றதாகவும் இருக்குமானால் அது பிதாவினுடைய திட்டமாக இருக்காது. பிதாவுக்கு என்னுடைய முழுமையான அர்ப்பணிப்பையும் அவருடைய சித்தத்திற்கான என்னுடைய முற்றும் முழுமையான கீழ்ப்படிதலையும் வெளிப்படுத்துவதற்காக, நிரூபிப்பதற்காகவே நான் இந்த வேலைக்குள் வந்திருக்கிறேன். பிதாவே, நீர் தொடரும் நான் எதை இழக்க வேண்டி இருப்பினும் பிதாவே, உம்முடைய வழியில் உம்முடைய நாமத்தை மையப்படுத்தும் என்ற விதத்தில் இயேசு கூறினார். ரீபிரிண்ட் 2758. ஆமென்.